தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
السلام ورحمة الله وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு, ஸலாத்தும் சலாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நல்லோர்கள், நாதாக்கள், நாம் நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் நிறைவாக நிகழட்டுமாக. அஜத்து பேசிட்டு போனாங்கல்ல, அப்படியே அஜத்து பேசுற கனவுல அப்படியே வச்சு பாருங்க, மனைவியாவே மாறிட்டாங்க. பெல்ல அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க உஸ்தாது, நிக்க மாட்டேங்கிறாங்க பாத்தீங்களா? நீ வேண்டாம் பாருங்க, மனைவிட்ட போய் கொஞ்ச நேரம் பேச ஏதாச்சும் சொல்லி பாருங்க, அவங்க பாட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சிடலாம், பாத்ரூம் போயிடலாம், தூங்கி கூட எந்திரிச்சிடலாம். ஏண்டா பெல்லுக்கு நிக்க மாட்டாங்க, நம்ம சொல்லுக்கு நிக்க மாட்டாங்க. அப்படியே உள்ளுக்குள்ளேயே அந்த கேரக்டராவே அஜத்து மாறிட்டாங்க. அடிச்சு நிக்கிறதானா, நான் சொல்லி முடிச்சுதான் நிப்பேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வார்த்தை பேசி ஆகணும். ஒரு பெண் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வார்த்தை பேசணும். அஜத்து கொண்டு வந்ததை அதை அப்படி பேசியே ஆகணும்ட்டு அடிக்க அடிக்க நான் சொன்னதுக்கு அப்புறம் முடிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த கேரக்டராவே மாறுறதுங்கிற ஒரு பெரிய விஷயம் தானே. அல்லாஹு தாலா அந்த கேரக்டர் வழியாக பேசி ஹசரத் அவர்களுக்கு மனைவி இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களே, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு செய்தி இங்க என்ன தலைப்பு பாருங்க, இல்லறம் நல்லறமாக நல்லறமாக அமைவதற்கு பெரிதும் காரணம் யாரு? கணவனா மனைவியா? எல்லாம் சிங்குலர்ல இருக்கு. உறவுகளா? கணவன் மனைவி சண்டை தானே, கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை. இப்ப யாரு தீர்த்து வைக்கிறது? இங்க வந்த ரெண்டு பேரும் பாருங்க, அவங்க இவங்களை சொல்லுவாங்க, இவங்க அவங்கள சொல்லுவாங்க. மூணாவது இடத்துல நாங்க நிக்கிறோம். ஏண்டா குரான்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை வரும்போது என்ன செய்யலாம்னு அல்லாஹ் சொல்லும் போது கடைசியா பஞ்சாயத்து எப்படி முடியும் தெரியுமா? ஹக்கமும் மின் அகிலிஹி வ ஹக்கமும் மின் அகிலியா. இங்கதான் பஞ்சாயத்து முடியும், உறவுகளை வச்சுதான் பஞ்சாயத்து முடியும். தனியா விட்டு பாருங்க, சண்டை தான் நடக்கும். சரி, உறவுகள் எல்லாம் விட்டுட்டு போய் தனியா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலான்னு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களேங்க. அவங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன் பாருங்க. பத்து வருஷம் ஆனவங்களை போய் கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க? உங்க கணவனை பத்தி என்ன சொல்றீங்க? அந்த முசீபத்தை எப்ப தொலையும்னே தெரியல. தனியா வாழ்றவங்களை சொல்றேன், இது தொலைஞ்சா பரவாயில்லை. ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிறாங்க, நீங்க எப்பதான் தொலைவியலோ தெரியலையே அப்படி பேசிக்கிறாங்க. நானும் அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், அது இவர் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அவங்களுக்குள்ள இருக்குது. வெறுமை உறவுகளை ஊற விட்டு தள்ளிட்டாங்க.
அது ஒருத்தர் கணவர் ஒரு தடவை தொலைஞ்சே போயிட்டாரு. ஒரு கணவர் தொலைஞ்சே போயிட்டாரு. ஒரு மனைவிக்கு என்ன வரணும்? பதட்டம் வரணுமா இல்லையா? ஆகா நம்ம புருஷனை காணலையே அப்படின்ட்டு. அந்த அம்மா கூலா இருக்குது. அன்னைக்கு சந்தோஷமா தூங்கி எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு அது பாட்டுக்கு வருது, கத்திரிக்காய் வெட்டுது, சமைக்குது, சாப்பிடுது, இருக்குது. அக்கம் பக்கத்துல பாக்குறாங்க, என்னடா இது, இந்த வீட்டுக்கு வந்து போனவரை காணலையே, பத்து வருஷமா வந்து போனாரு, இந்த அம்மா பதட்டம் இல்லாம இருக்குது, இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி படுத்து பார்த்தா ஒரு மாசம் ஆச்சு, இந்த அம்மா ஒண்ணும் மாறுற மாதிரி இல்லை. எல்லாம் திரண்டுட்டாங்க. இங்க ஆமா, அந்த அம்மா வீட்டுக்கு போய், உன் புருஷனை காணல இல்ல, தொலைஞ்சு போயிட்டார்ல. ஆமா, கவலையே இல்லையா அப்படின்னு. என்னத்துக்கு கவலை, அதான் போயிட்டார்ல அப்படின்னு. இல்லம்மா இப்படிலாம் இருக்கக்கூடாதுமா, ஊர்ல ஒரு கட்டுப்பாடு இருக்கு. என்ன கட்டுப்பாடு, அதுக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு. ஒரு பேப்பரை வீட்டுல நியூஸ் கொடுக்கலாம்ல அப்படின்னு. அது கொடுத்து ஆகணுமா அப்படின்னு. கொடுத்தாதான் ஊர்ல இருக்க முடியும் அப்படின்னு. சரி, ஒரு வழி இல்லாம பேப்பர்ல போய் நியூஸ் கொடுத்துருச்சு, காணவில்லை அப்படின்னு. ரெண்டாவது நாள் எல்லாம் திறந்து வந்து வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. இந்த அம்மா என்ன செஞ்சிச்சுன்னா, காணவில்லைன்னு போட்டுட்டு போட்டோ போடணுமா இல்லையா, கீழே ஒரு போட்டோ போடணும் இல்லைங்க, இந்த அம்மா போட்டோவை போட்டுருச்சு. வந்துச்சு பாருங்க எல்லாரும் கோவம். காண போனது யாரு? புருஷன். காணவில்லைன்னு சொல்லி இந்த அம்மா இந்த போட்டோ போட்டு வச்சிருக்கு. அம்மா நீலாம் என்னம்மா வாழ்க்கை வாழ்ற, ஒரு மனுஷனை காணல, நாங்க துடிச்சு போயிடுறோம், உன் போட்டோவை போட்டு வச்சுக்கிறேன். ஏங்க நிப்பாட்டுங்க, என்ன காணலன்ற செய்தி அவர் படிச்சாவே ஓடி வந்துருவார். என்ன காணலன்னு செய்தியில போட்டு அதை படிச்சாவே அட நல்லதா போச்சு, நம்மளை தேடி முண்டாட்டி எங்கேயோ போயிட்டா, இனி நம்ம வாழலாம்னு சொல்லி தான் ஆட்டோமேட்டிக்கா எங்கே வந்துருவா, வீட்டுக்கு வந்துருவாரு அப்படின்னு சொன்னிச்சான். இப்படி எல்லாருடைய சிந்தனை என்னண்டா, நீ தொலையனா இல்ல நான் தொலையன். இது எதனால வந்தது? உறவுகளை தொலைச்சாங்க, அதனால வந்தது. ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது பாருங்களேன், சண்டை தான் நடக்கும், அவங்க சரி செய்யவே முடியாது. எப்படின்னா, நான் தப்சீர்ல ஒருத்தர் வந்து பிள்ளையோட வந்தாரு. வந்தப்ப அந்த பையன் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தான். நடந்த செய்தியை சொல்றேன். உடனே என்ன செஞ்சாரு, பையனை பிடிச்சி நிப்பாட்டினாரு. அவன் கேட்க மாட்டான், அவன் ரெண்டாவது பையன் படிக்கிறவன். உட்கார வச்சு பாக்குறான், உட்கார மாட்டேங்கிறான். கடைசியா கையை பிடிச்சி இழுத்து அவனை உட்கார வச்சுட்டாரு. வாப்பா அப்படின்டான். இல்லம்மா இங்கெல்லாம் விளையாடக்கூடாது பள்ளிவாசல்ல அப்படின்னு. ஏன் வாப்பா? அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான், விளையாடக்கூடாது, அல்லாஹ் அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களே, மன் லஹு சபியுன் ஃபல்யதசாப்பா லஹுன்னு சொன்னாங்க. யாருக்கு பிள்ளை இருக்குதோ, சின்ன சின்ன பிள்ளைங்க வீட்டுல இருக்குதோ, அவங்கள்ட்ட நம்ம பிள்ளையா மாறிடணும், குழந்தையா நம்ம மாறிடணும். அப்பதான் அந்த பிள்ளைங்க விளையாட்டு போக்குல சொல்ற ஒரு சில செய்தி நம்ம குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பாருங்க என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. உட்கார வச்சுட்டாரு, அந்த பிள்ளை உட்கார்ந்துருச்சு. அப்புறம் என்னாச்சு, வீட்டுக்கு போனாரா? வீட்டுல ஆட்டோமேட்டிக்கா சண்டை நடக்குது தானே. அன்னைக்கு ஏதோ சாப்பாட்டுல பிரச்சனை, கணவன் மனைவியும் சண்டை, வாய் தகராறு பெருசா போச்சு. பையன் என்ன இவரு பயான்னா நல்லா தான் கேட்கிறாரு வாப்பா, இங்க வந்து சண்டை போடுறாரு அப்படின்னு நினைச்சப்ப அந்த பையன் லேசா கேட்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க விளையாட்டா பேசுவாங்க, ரொம்ப சூப்பரா அந்த இடத்துல உரைக்கிற மாதிரி செவுட்டுல அடிக்கிற மாதிரி சொல்லுவோமா இல்லையா, அந்த மாதிரி பேசிடுவாங்க. பாப்பா இவ்வளவு சத்தம் போட்டு உமாவை பேசுறீங்கள, அல்லா இங்க இருக்கிறானா வாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அல்லா இங்க இருக்கிறானா அப்படின்னு அந்த பையன் கேட்கிறாரு. அவருக்கு சொல்ற, நாம இங்கேயும் தான் இருக்கிறான் அப்படின்னு. அப்ப பள்ளியாசல்ல நான் இருந்து கத்தும் போது கத்தக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அல்லா இங்க இருக்கிறான்னா இங்கேயும் கத்தக்கூடாது தானே, எதுக்கு உம்மாட்ட நீங்க இந்த கத்து கத்துறீங்க அப்படின்னு அந்த பையன் சொன்னா ஹஸ்ரத், அப்பையிலிருந்து தான் என் மனைவிடத்தில் நான் கத்தக்கூடாது என்பதை புரிந்து கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அந்த கணவன் மனைவி தனிமையாக இருக்கின்ற போது ஏற்படுகின்ற பிரச்சனையை அதை சரி செய்கிறது இந்த மகன் என்ற உறவு தான். வெறும் கணவன் மனைவியால சரி செய்ய முடியாது, சண்டை தான் நடக்கும். ஒரு நாளைக்கு அப்படி மேல வந்து துவைச்ச துணியை மேல கொண்டு போய் அப்படியே காய போட்டுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா வீட்லயும் நடக்கிறது, நான் காயப்படாத கணவனே இல்லை. அப்படி எல்லாரும் என்னங்க உட்கார்ந்துருக்க பார்த்தா வேற மாதிரி இருக்கு அப்படிதானே, காய போடதான் செய்வோம், காய போடாமலாம் எங்க இருக்க மாட்டோம். மேல கொண்டு போய் அப்படியே வாழையை கொண்டு போய் வைங்கன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் காய போடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, கொண்டு போய் வைங்கன்னு. என்ன பேச்சுல ரொம்ப புத்திசாலி மனைவிமார்கள். மேல கொண்டு போய் வைங்கலம்பாங்க. வச்சு நம்ம நிப்போம், ஏன் மரமண்ட மாதிரி நிக்கிறீங்க,
நல்ல நல்ல மரியாதை நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. வேற ஒண்ணும்.
ஏன் வச்சுட்டு அப்படியே நிக்கிறியா, அப்படி கிளிப் எடுத்து மாட்ட வேண்டியதான்னு சொல்லுவாங்க. மாட்டிட்டா மாட்டிக்கிறீங்க, மாட்டினான்னு வச்சுக்கிறீங்க. அடுத்து இந்த வாளியும் துணி காய போடுற வேலையும் அவர் வேலை தான். ஜென்மத்துக்கு அந்த அம்மா அந்த பொறுப்பு எடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்டா, இவர் ஏமாளிங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியும், இவர் சொன்னா மண்டையாட்டிடுவாருன்னு தெரியும். இதுல ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனை எல்லாம் கலையணுண்டா உறவுகள் வரணும். அன்னைக்கெல்லாம் பாருங்க, வீட்டுல வீடு உறவுகள் வந்து போற வீடா இருக்கும். சொந்த வீடு நம்ம இன்னைக்கு ஒரு முன்னூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்லாச்சும் ஒரு வீடை கட்டிடணும்னு ஆசைப்படுறோம். அது சொந்த வீடு அல்ல, சொந்தங்கள் வருகின்ற வீடு தான் சொந்த வீடு. நம்ம கணவன் மனைவி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியா இருக்கிறதுக்கு எதுக்கு வீடு? நீ ஏன் மூஞ்ச பாரு, நான் உன் மூஞ்ச பாருன்னா பத்து வருஷத்தை போர் அடிச்சிரும். உறவுகள் வந்து அன்னைக்கெல்லாம் பார்த்தா திடீர்னு வருவாங்க, ஏம்மா பாத்திமா எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி உள்ள உரிமையோடு வந்தாங்க. வந்தவங்க நம்மளை பார்க்க இல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற வறுமை கஷ்டத்திலிருந்து நம்மளை காக்க வந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது, கதவு பூட்டி வச்சுட்டாங்க, கதவையே பூட்டி வச்சுட்டாங்க. வந்த பிரச்சனை அதுலயும் வித்தியாசம் பாருங்க. புருஷ உறவுக்கு ஒரு முக்கியத்துவம், பொண்டாட்டி உறவுக்கு ஒரு முக்கியத்துவம். போன் வந்துச்சு புருஷனுக்கு, போனு உடனே அழ ஆரம்பிச்சாரு, அம்மா நீங்க மூத்தா போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி. யாரு புருஷனுக்கு வந்தது போனு, அம்மா நீங்க மூத்தா போயிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரே அழுக, நெஞ்ச பிடிச்சுக்க அழுகிறார் புருஷன். பக்கத்துல இருந்த மனைவி, என்னங்க அம்மா மூத்தா போயிட்டாங்களா அப்படின்ட்டு. அந்த அம்மா கொஞ்சம் அழுதுட்டு, சரி விடுங்க வயசானவங்க மூத்தா போயிட்டாங்க, அதுக்கு என்ன செய்யறது, வாங்க ஊருக்கு போகலாம் ஜனாசாவுல கலந்துக்கிறேன்னு சொல்லி இந்த அம்மாவும் புருஷனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு புறப்படுறாங்க. போன நேரம் ஜனாசாவுக்கு படுக்க வச்சு போகணுமா இல்லையா, பஸ்ல போய் ஊர்ல இறங்கி எங்க பசிக்குது ஹோட்டல்ல கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போலாமே.
யாரும்மா மூத்தா போயிருக்கிறாங்க? மாமியார் மூத்தா போயிருக்கிறாங்க. வெறும் வெறும் பசியோட போக முடியுமா? மூத்தான வீட்டுல எதுவும் கிடைக்காத, சாப்பிட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு. இல்லம்மா ஜனாசாக்கு சீக்கிரம் போயிடலாம், அம்மா மூத்தா இருக்கிறாங்க அப்படின்னு. சரின்னு அவரும் மல்லு கட்டி பார்த்தாரு, சாப்பிட்டு தான் போகணும். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஆட்டோ எடுத்துட்டு வேகமா போறாங்க. போகும்போது இதுல என்ன வேடிக்கைண்டா, அவர் உம்மா வீடு இவங்க உம்மா வீடு ஒரே ஊரு தான், தெருவு தான் மாறும். அந்த தெருவுக்குள்ள ஆட்டோ போகும்போது இவர் உம்மா வீட்டுக்கு திரும்பாம அவர் உம்மா வீட்டுக்கு ஆட்டோ திரும்புது. ஏனுங்க யார் உம்மா மூத்தா போனாங்க? உங்க உம்மா தாம்மா அப்படின்ட்டு. உம்மான்னு மொத்தமா சொல்லிட்டீங்க, மொட்டையா சொல்லிட்டீங்களே, யாரு? ஏன்னா அவர் அவர் இந்த அம்மாவையும் உம்மாட்ட கூப்பிட்டு பழகிட்டாரு. இப்ப பாருங்க, இருவரும் சிரிச்சுக்கிட்டு வந்த அந்த மனைவி தான் வீட்டுக்கு ஆட்டோ திரும்பும் போது அழுகுதா இல்லையா? அப்ப இதுல என்ன உறவுகள் என்ன வித்தியாசம்? உறவுகள் ஏன் வித்தியாசப்படணும்? எல்லா உறவும் நம்ம உறவுகள் என்ற சிந்தனை வந்துருச்சுன்னு சொன்னா குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடிய வறுமைகள் அல்லது சின்ன சண்டைகள், இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம வீட்டுக்குள்ள வரணும். இன்னைக்கு விலங்குகள் அழிகிறது, உயிரினங்கள் அழிகிறதுன்னு பாதுகாப்புக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க. உறவுகள் அழியுதுங்க. ஒரு வீட்டுல ஒரு புள்ள சொல்லுங்க, முப்பது வருஷம் கழிச்சு பாருங்க, மாமான்னு ஒரு உறவு இருக்குமா? இல்ல சாச்சான்னு ஒரு உறவு இருக்குமா? சின்ன வாப்பா பெரிய வாப்பா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. என்ன சொல்ல போகுது உறவு? அழிஞ்சுக்கிட்டு போகுது. இதுல இருக்கிறதே நம்ம பயன்படுத்தாம போறோம். நம்ம தான் நம்ம பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு எல்லாரும் ஆறு பிள்ளை பெத்தாங்க, ரெண்டு பிள்ளை வேலைக்கு விட்டாங்க, ரெண்டு பிள்ளைய ஓத விட்டாங்க, ரெண்டு பிள்ளைய சம்பாதிக்க விட்டாங்க. இப்படி இருந்துச்சு. இன்றைக்கு ஓதுற மனசாவளிக்கு பிள்ளைய காணும், ஏன்னா பெத்துக்கிறது ஒண்ணும். அப்ப உறவுகள் குறைகிறது. இருக்கிற உறவு உள்ள உடலன்னு சொன்னா நம்மளுடைய பிரச்சனையும் தீராது, நாளைக்கு பெரும் ஆபத்தை நம்ம சந்திக்கக்கூடிய நிலை வந்துடும். இந்த உறவுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடிச்சிடுறேன். மதீனாவுக்கு மதீனத்து அன்சாரிகளுக்கு முஹாஜிர்களுக்கு எவ்வளவு ஒரு நெருக்கத்து உறவை ரசூலுல்லாஹ் ஏற்படுத்தினாங்க தெரியும். அப்ப ஒரு தடவை முஹாஜிர்கள் எல்லாம் வந்துட்டாங்க மதீனாவுக்கு. வந்ததுக்கு அப்புறம் ஒரு தடவை ரசூலுல்லாஹ் அசருக்கு பிறகு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு புடிச்சுக்கிட்டு ஒரு வீட்டுக்கு போறாங்க. ஒரு வீட்டுக்கு போறாங்க. அந்த ஹதீஸை நல்லா கவனமா கவனிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு போறாங்க, அந்த அம்மா கதவை தட்டுறாங்க. கை பக்கத்துல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு கதவை திறந்தா நான் அம்மாட்ட கேட்கிறாங்க, அம்மா தீக்கும் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. கைஃப தீக்கும் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. உடனே அந்த அம்மா நான் ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன், சிரமத்துல தான் இருக்கிறேன் வீட்டினுடைய சூழலை சொல்றாங்க. உங்க கணவர் எங்கன்னு கேட்கிறாங்க. இந்தா எஜிலிசு கமா தஜிலிசு நிசா, பெண்கள் உட்கார்ற மாதிரி வைத்து வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிறார் பாருங்க அப்படின்னு. வேலைக்கு போகலையாம். உடனே இந்த ஒரு செய்தியோடு முடிச்சிடுறேன். உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்றா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல போய் கணவரை பார்க்கிறாங்க. கணவர் ஓடி வர்றார். ஓடி வந்தா நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. ஐயோ நல்ல சந்தோஷமா இருக்கு, அந்த பாருங்க இப்பதான் மனைவியோடு சேர்ந்து இருக்கிறேன், முடியெல்லாம் ஈரமாகல பாத்தீங்கன்னா அப்படின்னு சந்தோஷம். இப்ப ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிறாங்க, இங்க கணவன் மனைவியாக இல்லறம் நல்லா இருக்கிறது, நல்லறம் இல்லாம இருக்குது. நல்லா இல்லறத்தில் இருக்கிறார்கள், நல்லறம் இல்லை. உடனே ரசூலுல்லாஹ் ரெண்டு பேரும் நிக்க வச்சாங்க. அந்த கணவருடைய நெஞ்சில கை வச்சாங்க, துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா ஹப்பிப் அஹதஹுமா அலல் ஆகர், யா அல்லாஹ் இவர்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாயாக என்று துஆ செய்தார்கள். அந்த ரெண்டு பேரும் இருக்கிற வரையும் பிரச்சனை, இல்லறமாகத்தான் இருக்கிறார்கள். நல்லறம் என்பது உறவுகள் உள்ளே நுழைகின்ற போது வரும் என்பதை சொல்லி வாய்ப்பை தந்த இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கும் திருவல்லிக்கேணி ஜமாத்துல் உலமா சபை அவர்களுக்கும் அந்த நிர்வாகத்தினருக்கும் நான் நன்றியை சொல்லி தெரிவித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஹலரத் அவர்கள் உறவுகளே அப்படிங்கிறதுக்கு அற்புதமான கருத்துக்களை அழகிய முறையில சொன்னாங்க. அதுல ஒரு பாயிண்ட் வச்சாங்க, கணவனே அது ஒருமை, மனைவியே ஒருமை, உறவுகளே அது கணவனே அப்படின்னு தானே சொல்லி ஆவணும். ஒரு வீட்டுக்கு ஒரு கணவன் தானே, ஒரு அம்மாவுக்கு, மனைவி ஒரு ஆளுக்கு. ஆனா அதுக்கு மேல இருக்கலாம், ஆனா நடைமுறையில ஒண்ணுதான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா உறவுகள் அப்படி இல்லை, நிறைய இருந்துகிட்டு இருக்கு. பிரச்சனைகள் இருந்தால் தீர்த்து வைப்பதற்கு உறவுகள் தானே காரணம். நல்ல பாயிண்ட் தான். இல்லாத பிரச்சனையை உருவாக்குவதற்கும் உறவுகள் தானே காரணம் அப்படி இருக்குது. அது ரொம்ப உதாரணமெல்லாம் தேட தேவையில்லை. நாத்தனாடு ஒருத்தவங்க இருப்பாங்க ஒரு வீட்டுல, அது ஒண்ணு போதும் பிரச்சனைக்கு. இந்த உறவுகள்னால எவ்வளவு பெரிய தீங்குகள் பல குடும்பங்களை ஏற்பட்டிருக்குங்க உறவுகள்னால. ஒரு ஒரு சொந்தக்கார பெண்ணு, இதுல வந்து பெரும்பாலும் பெண்கள் தான், ஆண்கள் பெரும்பாலும் பிரச்சனை இல்லை, அவங்களும் இருக்கிறாங்க, இந்த பெண்கள் கோச்சிக்க கூடாதுன்னு. ஆனா பெரும்பாலும் பெண்களை தான் வரும். வந்தாச்சா பந்தமா, வந்தாச்சா பந்தம், எந்த தீப்பந்தத்தை கொளுத்திட்டு போவோம்னு தெரியலையே, வீட்டுக்குள்ள வந்துட்டா அந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு தான் வெளியே போவாங்க. பல இருந்த நிம்மதி போயிடும். இப்படியெல்லாம் சில உறவுகள் இருக்கிறாங்க. ஆனா உறவுகளை உறவுகள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் வருகிறார்கள். அதுவும் அல்லாஹ் குர்ஆன் ஹக்கமும் மின் அஹ்லிஹி வ ஹக்கமும் மின் அஹ்லிஹா சொல்லி காமிச்சாங்க. ரெண்டு தரப்புலையும் ஆளுகளை கூட்டிட்டு வந்து அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. சரி, இதெல்லாம் இருக்குதான், பிரச்சனை இல்லை. ஆனா இந்த உறவுகள்னாலேயே பிரச்சனை வந்துடுது இல்ல. இந்த பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்களா, தாத்தா மாரோ பாட்டி மாரோல்லாம் அந்த உரமாக வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அவங்க பெருமை பேசி பெருமை பேசியே விவகாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பார்த்திருக்கலாம். ஒரு ஆள் இப்படித்தான் ஒரு பாட்டி அம்மா இருந்தாங்க. அவர்கிட்ட போய் ஒரு கேட்டாரு, எங்கம்மா உங்க வீட்டு ஆடு மாடெல்லாம் இப்படி, அதையும் கேட்கிற எக்கச்சக்கம் பெருமை பேசுறாங்களாம். சரி, உங்க வீட்டு சொத்து சோமெல்லாம் எப்படி, அதையும் கேட்கிற எக்கச்சக்கம்.
அடுத்து கேட்டாரு, எங்கம்மா உங்க வீட்டுக்காரரு அதையும் கேட்கிற எக்கச்சக்கம் அப்படின்னுச்சு. ஏன்னா என்ன கேட்கலான்னு வழங்கல, எக்கச்சக்கம் எக்கச்சக்கம் அப்படிதான். இப்படி பேரும் ஒண்ணுமில்லாம இருந்தாங்க. இவ்வளவு என்ன செய்வாங்க, அந்த வீட்டுக்கு வந்த மருமகளும் மாறியா பேசுவாங்க, எங்க பரம்பரை என்ன, இவங்க கஷ்டப்பட்டுதான் இருப்பாங்க. ஆனா அங்க அப்படி இல்லை. அந்த மனைவிக்கு வந்து எவ்வளவு பெரிய வேதனை வரும். நல்ல கணவன் மனைவி சந்தோஷம் வச்சு மாமியார் மாமனார் சண்டைன்னு வருதுல்ல, உறவுகள் தானே அது. மாமியார் மாமனார் சண்டைன்னு இருக்குதுல, உறவுகள் இருக்குதுல, இப்ப எப்படி நிம்மதி கிடைக்குது? இப்ப என்ன அசத்தோட பாயிண்ட் அப்படின்னு சொன்னா, மாமியார் மாமனார் பிரச்சனைங்கிறதெல்லாம் சில வீடுகள்ல தாங்க. வேணா சீரியல்ல நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம், வீட்டுக்கு நிதர்சனம் பார்த்தா சில இதுதான். சரி, கணவன் மனைவி பிரச்சனை யார் தீர்த்து வைப்பாங்க? அந்த கணவனுடைய அம்மா தானே. அந்த வீடு கணவன் அம்மா இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, யாருக்கு ஒரு கோணத்துல மோத்திருப்பி வச்சிருப்பாங்க. கணவனோட அம்மா இருந்தா இந்த இவற்றை மகன்ட்டையும் சொல்லுவாங்க, மருமகன்ட்டையும் சொல்லுவாங்க, சேர்த்து வச்சிருவாங்கல்ல. எவ்வளவு பெரிய அற்புதமான நன்மைகள்லாம் வைக்கிறது உறவுகள்னால. இவங்க மூலமா தான் குடும்பம் நல்லறமாக ஆகிறது அப்படிங்கிற கருத்துக்களை, நல்ல அழகான கருத்துக்களை அதிகமாகவே சொன்னாங்க.